அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபிவிருத்தி ஏற்பட்ட பால். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நடந்த ஒரு செய்தியை, நிகழ்வை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிற்கு என்னை அழைத்து வந்தபோது அங்கே ஒரு கோப்பையில் பால் இருந்தது. இது எங்கிருந்து வந்தது என்று விளக்கம் கேட்க முற்பட்ட போது, இன்ன நபர் மூலமாக அன்பளிப்பாக வழங்கப்பட்டது என்று வீட்டினர்கள் தெரிவித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அழைத்து, நீங்கள் மஸ்ஜிது நபவிக்கு சென்று திண்ணையிலே அமர்ந்திருக்கக்கூடிய திண்ணை தோழர்களை அழைத்து வாருங்கள் என்று கூறியபோது நான் சென்று அந்த திண்ணை தோழர்களை அழைத்து வந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எடுத்து இவர்களுக்கு கொடுங்கள் என்றார்கள். நான் அந்த பால் கோப்பையை எடுத்து ஒரு மனிதருக்கு கொடுத்தேன். அவர் தாகம் தணியும் வரை குடித்தார். பிறகு அவர் என்னிடம் அந்த கோப்பையை திரும்ப தந்தார். நான் அதை இன்னொரு மனிதரிடத்திலே கொடுத்தேன். அவரும் தாகம் தீரும் வரை குடித்துவிட்டு கோப்பையை என்னிடம் தந்தார். பிறகு இன்னொருவரும் தாகம் தீரும் வரை குடித்தார். பிறகு என்னிடத்திலே அந்த கோப்பையை திரும்ப தந்தார். இறுதியில் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த கோப்பையை கொண்டு சென்றேன். அப்போது மக்கள் அனைவரும் அந்த பாலை அருந்தி தாகம் தணித்திருந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கோப்பையை வாங்கி தன் கையிலே வைத்து கொண்டு கூர்ந்து பார்த்து என்னை புன்னகைத்தார்கள். பிறகு அபூ ஹிர் என்று என்னை அழைத்தார்கள். அல்லாஹுடைய தூதரே, என்னவென்று நான் கேட்டேன். அதற்கு அவர்கள், நீங்கள் மட்டும்தான் பால் குடிக்காமல் இருக்கிறீர்கள், நானும் நீங்கள் மட்டும்தான் பால் குடிக்காமல் இருக்கிறோம் என்று என்னிடத்திலே உறுதிப்படுத்தி கொண்டு, உண்மைதான் அல்லாஹுடைய தூதரே என்று நானும் அதற்கு பதில் சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து இதை பருகுங்கள் என்றார்கள்.
அபூ ஹுரைராவாகிய நானும் உட்கார்ந்து அந்த பாலை பருகினேன். இன்னும் பருகுங்கள் என்று சொன்னார்கள். நானும் பருகினேன். இவ்வாறு அவர்கள் பருகுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்க நான் பருகிக்கொண்டே இருந்தேன். இறுதியில் இல்லை, இனிமேல் குடிப்பதற்கு சாத்தியமில்லை என்று தெளிவாக நான் சொல்லிவிட்டேன். சரி, அதை எனக்கு தாருங்கள் என்று கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கோப்பையை நான் கொடுத்தபோது உடனே அவர்கள் அல்லாஹுவை புகழ்ந்து அவருடைய திருப்பெயர் கூறி எஞ்சி இருந்த மிச்சம் இருந்த அந்த பாலை பருகினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 6452 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதருக்கு மாத்திரம் இப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அவர்கள் குறைவாக உள்ள பொருளில் நிறைவான நிரப்பமான காரியங்களை சாதித்து விடுகின்ற அளவுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை வழங்கியிருக்கிறான். இதுதான் நிதர்சனமான உண்மை. எனவேதான் ஒருவர் அல்லது இருவர் மட்டும் குடிக்கக்கூடிய அந்த பாலை பலரும் வயிறு நிரம்ப குடித்ததற்கு உண்டான காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹுடைய அபிவிருத்திக்கு உட்பட்ட மக்களாக, அவனுடைய அபிவிருத்தியை பெற்றுக்கொண்ட மக்களாக அல்லாஹ் ஆக்கி அல்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.